ஹாய், இப்போ வந்து green chicken kabab பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருளெல்லாம் போட்டு இது மிக்ஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதில் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டு அரைச்சிக்கோங்க பச்சை மிளகாய். இது எல்லாத்தையுமே வந்து இந்த சிக்கன், இது வந்து ஒன்றரை கேஜி சிக்கன் இருக்கும். எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மசாலா அரைச்ச மசாலாவை இதில் போட்டுடலாம். அரைச்ச மசாலா போட்டு முட்டை, ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். முட்டை உடச்சி இதில் ஊற்றிடலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான் போட்டிருக்கேன். இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா அரைச்சி வச்சிருக்கிறது, கார்ன்ஃப்ளவரு, ஒரு முட்டை, அப்புறமா வந்து கொஞ்சோண்டு வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் போட போகிறோம். ஒரு ஸ்பூ ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். உப்பு போட போகிறோம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பதினஞ்சு நிமிஷம் இப்படி வச்சுட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணும்போது காமிக்கிறோம் எப்படி பண்ணுறோன்ட்டு. கபாப் செய்ய போகிறோம். எண்ணெய் ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த க்ரீன் கபாப்பை போட போகிறோம். இப்படியே போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகிட்ட பிறகு எடுத்து காமிக்கிறோம். இப்போது சிக்கன் கபாப்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம் எலுமிச்சை பழம் இது மேலே போட்டுக்கிறதுக்கு எலுமிச்சை பழம் வச்சுருக்கிறேன். வாங்க சாப்பிட்லாம்.